புஜூர், இன்றைக்கான பதிவு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ட்ராகன் வந்து பூ பூத்துருக்கு. அது எப்போதும் பார்த்திங்கன்னா நைட்டில் தான் பூக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா இருட்டுனதுக்கப்புறம், அதாவது சூரியன் மறைவுக்கு அப்புறம் தான் அது பூ பூக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி மறுநாளும் சூரியன் அஸ்தமானதுக்கு முன்னாடி அது வந்து சுருங்கிடும். இதனாலேயே ட்ராகன் வந்து அதிகமாக பூ வந்து பாலினேஷன் ஆகாது, சரியாக காய் காய்க்காமல் இருக்கும். இப்போ இதில் என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து செல்ஃப் பாலினேஷன் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் பாலினேஷன் ஆகாதனால நாம தான் இதை வந்து பாலினேஷன் பண்ணணும். ஏன் செல்ஃப் பாலினேஷன் ஆகாதுன்னா, இது நைட்டில் பூ பூக்கிறதுனால தேனீக்களோ வண்டுகளோ இது மேலே வந்து உட்காராது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வெடிஞ்சதுக்கப்புறம் அது வெடியத்துக்குள்ளே சுருங்கிடும். அப்போ பூ வந்து மூடிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து நேற்று பூ பூத்துது, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுருங்கிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சில பூ வந்து 2 நாள் இருக்கும், 3 நாள் அப்படியே இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் நைட்லேயே பூத்து அதுக்கப்புறம் சுருங்கிடும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து இன்றைக்கி பூ பூத்த பூ காட்டுங்க இந்த பூவை. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதே மாதிரி இது இன்றைக்கி 2 பூ பூத்து, அதில் மேலே ஒன்று பூ பூத்துருக்கு. இப்போ இதை நம்ம வந்து செல்ஃப் பாலினேஷன் பண்ண போகிறோம். இப்போ எப்படின்னா, இந்த பூவை பார்த்தீங்கன்னா இது வந்து பெண் மகரந்தம், இது வந்து ஆண் மகரந்தம். அப்போ பெண் மகரந்தம் ஆண் மகரந்தம் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஆண் மகரந்தம் கீழேயும் பெண் மகரந்தம் வந்து மேலேயும் இருக்குது. இது பெண் பூ, இது ஆண் பூ. இப்போ பெண்ணோட ஆண் வந்து டச் ஆகாது. இப்போ அதனால் என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி ஒரு பட்ஸ் எடுத்து இந்த ஆண் மகரந்தத்துடைய மகரந்தத்தை எடுத்து இப்படி பாலினேஷன் பண்ணி விடணும். இப்போ அதே மாதிரி இதுலேயும் அதே மாதிரி பண்ணணும். இப்போ இந்த மாதிரி பண்ணி விட்டிங்கன்னா தான் இப்போ இந்த மாதிரி பண்ணி விட்டிங்கன்னா தான் இது வந்து பாலினேஷன் ஆகி காய் வந்து பூ வந்து காயாக மாறும். இல்லைன்னா அது என்ன பண்ணும், பூவாக இருந்து இந்த மாதிரி அழுவி கீழே பூந்துடும். ஏன்னா ஒரு 4 பூ பூத்து இருக்குது. நேற்று ஒரு 5 பூ பூத்துது. அதான் நேற்று லைவில் உங்களுக்கு போட்டேன். இன்றைக்கி ஒரு 4 பூ பூத்துருக்கு. ட்ராகன் பூ யாருன்னா பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு கமெண்டில் பண்ணுங்கள். இதுதான் நான் பயிர் வச்சு ட்ராகன் வந்து 3 வருஷம் கழிச்சு இப்போ தான் எனக்கு பூ பூத்துருக்கு. ட்ராகனை பொறுத்த வரைக்கும் நைட்டில் பூ பூக்குன்ற இதோட பூக்கிற தன்மை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி நீங்கள் லைட்டை ஒன்று போடணும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ட்ராகன் பூக்கிறதுக்கு பூ எப்போ பூக்க ஆரம்பிச்சதோ அப்போலேருந்து இந்த லைட் நான் செட் பண்ணி ஒன்று போட்டு விட்டேன். இது எதுக்காகனா, இப்போ நைட்டில் வந்து இப்போ அமாவாசையெல்லாம் என்ன பார்த்தா இருட்டாயிடும். அதனால என்ன பண்ணும், அந்த மாதிரி டைமில் பூ பூத்துனா என்ன பண்ணும், இந்த மாதிரி விரியாது, விரியிற தன்மை இருக்காது. அப்போ இல்லைன்னா அதெல்லாம் என்ன பண்ணும், உள்ளுக்குள்ளே இப்போ நம்ம பாலினேஷன் பண்ண முடியாது. அப்போ அதிலே இப்படி சுருங்கி அப்படியே விட்டுடும். இப்போ அதனால என்ன பண்ணும், அந்த பூ காஞ்சி இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பூ வந்து சுருங்கி சரிங்களா? இந்த மாதிரி சுருங்கியே விழுந்ததுனால இந்த மாதிரி இப்போ காய் வந்து உள்ளே பாலினேஷன் ஆகாமல் காய் காய்க்காது. இப்போ இந்த காய் வந்து அழுவி விழுந்துடும். அப்போ நமக்கு இது வந்து நமக்கு வியாபாரத்தன்மை நம்ம இது பண்ணக்குள்ள நமக்கு லாஸ் ஆகும். விவசாயமும் பண்ணுறவங்களும் பார்த்தீங்கன்னா நீட்டுக்கும் ஒரு லைட்டு கட்டி வச்சுருப்பாங்க. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூ வந்து பூக்கிறதுக்காக தான் அந்த லைட்டு வந்து வெளிச்சம், அதாவது வெளிச்சம் பட்டால் மட்டும்தான் அது வந்து பூ பூக்கவே ஆரம்பிக்கும். மேலும் தகவலுக்கு நம்ம MS garden subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.